நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 2000 கிலோமீட்டர் ரயில் வழித்தடத்தில் கவச் பொருத்தம் ரயில்வே அமைச்சர் அறிவிப்பு. ஸோ உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இந்த தொழில்நுட்பம் பார்த்தீங்க அப்படின்னா 2016ஆம் ஆண்டு பிப்ரவரியில் அந்த பயணிகள் ரயிலில் முதல் முதலாக சோதனையிடப்பட்டிருக்கும். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா 2020ஆம் ஆண்டுல இருந்து இந்த ஒரு ஏடிபி அப்படின்னா automatic train protection, automatic train protection. So இதை வந்து எல்லாத்துலேயுமே 2020லேருந்து பொருத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ட்ரெயின் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுச்சுன்னா, ஒரு ஸ்பீடு லிமிட்டுக்கு மேலே தாண்டி போயிடுச்சுன்னா, இந்த கவச் டெக்னாலஜி இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா அந்த விபத்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அந்த கவச் சிஸ்டம் வந்து அப்ளை ஆகி ட்ரெயின் உடனே ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி ஒரே ரயில்வே ட்ராக்ல வந்து ரெண்டு ட்ரெயின் வரதா இருந்தால் உடனே இந்த டெக்னாலஜி அதை கண்டுபிடிச்சு என்னன்னா விபத்தை வந்து தடுக்கும். அதற்காக தான் இந்த கவச் டெக்னாலஜி, அதுக்காக தான் இன்ஸ்டால் பண்றாங்க. ஸோ இதுல என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது கண்ணாடி இழை வயர்கள், அதாவது ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள், தொலைத்தொடர்பு கோபுரங்கள், இதெல்லாமே ரயில்வே ஸ்டேஷன் ட்ராக் பக்கத்துல எங்க எல்லாமே நிறுவுவாங்க. ஸோ இந்த ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் அப்படின்னு சொல்லும்போது இது ஃபாஸ்ட்டாக என்ன பண்ணும்னா இன்ஃபர்மேஷனை வந்து கம்யூனிகேட் பண்ணும். அதுக்காக தான் இந்த ஃபைபரை வந்து பொருத்துறாங்க. ஸோ 7129 கிலோமீட்டர் கண்ணாடி இழை இதுவரைக்கும் பொருத்தப்பட்டுள்ளது. அதே மாதிரி 860 தொலைத்தொடர்பு கோபுரங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ எவ்வளோ கிலோமீட்டர் இது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கு, இந்த கவச் டெக்னாலஜி வந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 2000 கிலோமீட்டர் தொலைவில் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு.